அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 277இலிருந்து 280 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். பறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்து எனது அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் பறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த பறை அப்படின்றது வந்து மாயைன்னு சொல்கிறார். அதாவது இந்த பறையாகிய மாயை வந்து மனத்தை தான் இடமாக கொண்டு செயல்படுது, அந்த மனத்தில் தான் விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது மாயைக்கு என்றுமே அடிமையாய் இந்த மனம் இருந்து செயல்படுது அப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மனத்தை அடக்கணும்னா இந்த மாயை அடக்கின மாதிரி அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ இந்த மனம் வந்து எப்படின்னா, மனத்தை வந்து எப்படி சொல்கிறார் அப்படின்னா, மனம் எனும் ஓர் பேய் குரங்கு மடப்பயலே அப்படின்னே சொல்கிறார். ஏன்னா அந்த மனம் வந்து நம்மளை ஒரு நிலையில் இருக்கக்கூடாது, பலவிதமான மாயாஜாலங்கள்லாம் பண்ணி நம்மளை கீழே தள்ளிடும் ஒரு நிமிஷத்தில். அதனால தான் அந்த மனத்தை வந்து அவர் வந்து ரொம்பவும் கவனமாக இது பண்ணுறாரு. ஏன்னா மனத்தை வச்சு தான் நம்ம மேலேயும் போகணும். அதே சமயத்தில் அதை நம்ம சரியாக அடக்கி ஆளலை அப்படின்னோம்னா அது நம்மளை கீழே கொண்டு போயிடும் அப்படின்றது தான் அவர் என்ன சொல்கிறாரு, பறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றனும் அருட்பெரும் ஜோதி. அப்போ இந்த மனசை அடக்கணும்னா நம்ம வந்து அந்த மாயையை அடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு பதிவில் பார்த்தோம். அதாவது அகவல் வரி என்ன வந்துச்சு அப்படின்னா, சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆறு உயிருக்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது என்ன அப்படின்னா, இது இங்கே வந்து அந்த வரியில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இறைவனை சார்ந்திருக்கும் உயிர்களுக்கெல்லாம் அந்த பறை ஆகிய மாயையே ஆதாரமாக விளங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த சாராத இறைவனை சாராத உயிர்களுக்கெல்லாம் பறை வந்து அந்த பறையாகிய மாயை வந்து அவர்களை உலகியல் விஷயங்களிலேயே இருக்கச் செய்து அதிலேயே உழன்று உழன்று மரணிக்கச் செய்துவிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ இறைவனை சார்ந்திருக்கும் உயிர்களுக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த மனம் ஆகிய அந்த மனத்தையே அடக்கி அதை வந்து அந்த மாயையை வந்து ஆசனமாகவே இருக்க செய்து அமர்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அந்த வரிகளில். அதையே இங்கே வந்து எடுத்து பார்க்கும்போது இந்த மனத்தை அடக்கணும்னாலே நம்ம வந்து என்னது, இந்த மாயையை அடக்கின மாதிரி. அதுக்கு வந்து அவரே அந்த ஒரு பாட்டில் சொல்கிறாரு, மனம் எனும் ஓர் பேய் குரங்கு மடப்பயலே, மற்றவர் போல் என்னை நினைத்து மருட்டாதே கண்டாய், இனமுறு என் சொல்வழியே இருத்தியெனில் சுகமாய் இருந்திடு நீ, என் சொல்வழி ஏற்றிலையானாலோ தினையளவும் அதிகாரம் செல்ல ஒட்டேன், உலகம் சிரிக்க உனை அடக்கிடுவேன் திருவருளால் கணத்தே, நனவிலை எனை அறியாயோ யாரெனன் இங்கிருந்தாய், ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே அப்படின்னு சொல்லி அந்த மனத்தை வந்து அடக்கக்கூடிய அந்த இதை சொல்கிறார். என்னைய வந்து நீ சாதாரணமாக நினச்சிடாத, நான் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய நல்ல பிள்ளை, அதனால் உன்னோட வேலையெல்லாம் என்கிட்ட காமிக்காத. ஏன்னா அவ்வளோ பெரிய ஞானியே வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். மனம் வந்து எப்பயுமே நம்மளை வந்து என்ன பண்ணணும்னா கீழே தள்ளுறதுக்கான அந்த முயற்சிகளும் இருக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு சத் சங்கத்துக்கே போகணும், இல்லாட்டினா இந்த மாதிரி ஒரு வீடியோ நல்ல வீடியோ வரும்போதே அது என்ன சொல்லணும், இதை கேட்க வேணாம், இதை போய் என்ன இதில் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியும் மனம் கீழே இருக்கும். வேறு எதுக்காவது போய் அங்கே போய் அந்த வீடியோவில் பார்த்தா அது வந்து இன்னும் நல்லா நம்மளுக்கு இன்பம் கொடுக்கும், அதை பார்க்கலாம் அப்படின்னே வந்து மனசு வந்து நம்மளை என்ன பண்ணுது, டைவர்ஷன் பண்ணுறது மனம்தான். அப்போ அந்த மாதிரி சமயங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அந்த அறிவை உபயோகப்படுத்தி, கடவுள் கொடுத்த அந்த அறிவை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்ணிடணும், இல்லை கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அப்புறம் இதை பார்க்கலாமேன்னு சொல்லி அதை வந்து என்ன பண்ணணும், மடைமாற்றம் செய்யணும். வள்ளல் பெருமானும் இதே மாதிரி அவங்க வரலாற்று குறிப்பை படிக்கும்போது தெரியுது, அவருமே இந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்காரு. அந்த மனத்தினால அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க. அவர் ஒரு கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது மற்ற குழந்தைகள்லாம் விளையாடுறத பார்க்குறாரு, நம்மளும் போய் விளையாடலாமேன்னு அந்த மன உந்துதல் ஏற்படுது. அப்போ வந்து அவர் எப்படி மனசை இது பண்ணுறாருன்னா, இல்லையே முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் விளையாடலாமே அப்படின்ற மாதிரி அந்த மடைமாற்றம் பண்ணி அந்த மாதிரிலாம் நிறைய மனசை அடக்கியிருக்காரு. ஸோ அந்த அவர் பேர்பட்ட ஞானிக்கே வந்து மனம் வந்து இவ்வளோ பயந்து அவர் எப்படிலாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். மனம் எனும் பேய் குரங்கு மடைப்பயலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் இந்த விஷயத்தில் தெளிவாக இருந்தோம்னா மனதை அடக்கணும்னாலே அந்த மாயையை அடக்கின மாதிரி தான். அந்த மாயை, அதாவது பறையாகிய மாயையின் செயல்பாடுகள் இல்லாமல் போயிடும். அந்த செயல்பாடுகள் இல்லாமல் போகும்போது நம்மளுக்கு கடவுளுடைய அருள் நம்மளுக்கு இன்னமும் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த தடைகள்லாம் நீங்கி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கடவுளுடைய அருள் பூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இங்கே சொல்கிறாங்க. பறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கத்தை பார்ப்போம். வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்து எனது அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
போன ரெண்டு வரிகளில் மனம் அடங்கிய நிலையை பற்றி சொன்னார். இதில் வந்து அந்த மனம் அடங்குனதுனால அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனுடைய விளைவாக வல்லப சக்திகள் எல்லாம், அதாவது ஆற்றல் மிக்க சக்திகள் எத்தனை வகை இந்த உலகத்தில் இருக்கோ அதை அனைத்தையும் எனக்கு கொடுத்து எனது துன்பங்களை எல்லாம் நீக்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. இதுக்கு சான்றா ஞான சரியையில் ஒரு பாட்டு, அந்த வரிகளை பாருங்களேன். இதே வல்லப சக்திகள்னே அங்கே வேர்டை யூஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. அதை என்னன்னு பார்ப்போம். திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. இங்கே என்ன சொல்கிறாங்க? வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுள்ளம் கொண்டருளி பெருங்கருணையோடு வடிவினோடு வருதருணம் இதுவே, பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே அப்படின்னே சொல்கிறாங்க ஞானசரியில். அப்புறம் வள்ளல் பெருமான் வந்து அந்த எல்லா விதமான ஆற்றல்களையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரில் இருந்து பெற்று அந்த நிறைவாக வாழ்ந்தார். அந்த நிறைவோடு அவர் வந்து ஒரு பாட்டை, 3 பாட்டுகள் பதிவு பண்ணுறாங்க. சான்றா 3 பாட்டுகள் நான் கொடுக்குறேன். அதில் ஒரு பாடல் பாருங்கள். நாடல் செய்கின்றேன் அருட்பெரும் ஜோதை நாதனை என்னுள்ளே கண்டு, கூடல் செய்கின்றேன் எண்ணிய எல்லாம் கூடிட குளவி இன்புருவாய், ஆடல் செய்கின்றேன் சித்தெல்லாம் வல்லான் அம்பலம் தன்னையே குறித்து, பாடல் செய்கின்றேன் எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பாடலில் தந்தேகம் எனக்களித்தார் தம் அருளும் பொருளும் தம்மையும் இங்கு எனக்களித்தார் எம்மையினும் பிரியார் என் தேகமதிர் புகுந்தார் என் உள்ளத்தே இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்து இறைவர் காலையிலே வந்தே இங்கு அமர்ந்து அருள்வார் ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடு இதற்கு சந்தேகமில்லை என்றன் தனித்தலைவர் வார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே.
இன்னும் ஒரு பாட்டில், துன்பெல்லாம் தீர்ந்தன சுகம் பலித்தது நினை சூழ்ந்தது அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினைக்கே சுதந்திரம் அதானது உலகில் வன்பெல்லாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழ்வெல்லாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை உன்றன் மன நினைப்பின்படிக்கே அன்ப நீ பெருக உளவாது நீடூழி விளை யாடுக அருட்பெரும் ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை என்றே இன்புற திருவாக்கு அளித்து என் உள்ளே கலந்து இசைவுடன் இருந்த குருவே எல்லாம் செய்வல்ல சித்தாகி மணிமன்றினில் இலங்கு நடராசபதியே. பாருங்கள், இந்த பாடல் வரிகளில் எவ்வளோ தெளிவாக நான் சொன்ன அந்த வரிகள்லாம் எப்படி தெளிவாக பதிவு பண்ணுறாரு பாருங்கள். அவர் பெற்ற அந்த வல்லப சக்திகளை அவர் பெற்று அந்த பூரிப்போடு அந்த பாடல்கள்லாம் பாடுறாங்க. ஸோ இதிலிருந்து இந்த வரிகளுக்கான விளக்கம், வள்ளல் பெருமான் எல்லா விதமான அந்த வல்லப சக்திகளை எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடமிருந்து பெற்று அவர் அல்லல் எல்லாம் நீங்க பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இந்த இரண்டு வரிகள் மூலமாக நம்மளுக்கு தெளிவாகுது. இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.